Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
Retro ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி KGF. 2025 சனி பகவான் வக்ர Peyarchi. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வக்ர Peyarchi என்ன பலனை கொடுக்க போகுது, என்னென்ன பலவீனத்தை கொடுக்க போறத பார்க்கலாம். ஜூலை மாசத்துல இருந்து ஒரு 130 நாள் கணக்குக்கு 4 மாசத்துக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு. அது நம்மளாத்தான் அந்த பிரச்சனையை உருவாக்கிறோம். இந்த சனி பகவான் வக்ர Peyarchi யார் யாருக்கு தெரியுமா பிரச்சனை வரும்? ஜோசியம் சொல்றவங்களுக்கு, குறி சொல்றவங்களுக்கு, அருள்வாக்கு சொல்றவங்களுக்கு, கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீக ஈடுபாட்டுல இருக்கிறவங்களுக்கும் தான் இந்த வக்ர Peyarchi பிரச்சனை. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி மேல ஆக்குப்பே அபகரிப்பு பண்ணணும்னு எண்ணங்கள் உடையவர்களுக்கு இந்த 4 மாசம் ஆகாது. டபுள் டாக்குமெண்ட் போட்டு இடத்த வித்து ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைக்கிறான் பாருங்க, அந்த ராசிக்காரனுக்கு ஆவாது. ஏமாத்தி பெண்களை ஏமாத்தக்கூடிய தருணம் உடைய ஆண்களுக்கு ஆவாது. இதுதாங்க வக்ரம் உக்ரம். நம்ம பண்ற தப்புக்கு அந்த வெறி தாங்க வக்ரம். அந்த வெறினாலதான் ஒருத்தனை கொலையே பண்றோம். அந்த ஆசைகள்னாலதான் ஒருத்தன் சொத்தையே அபகரிக்கிறோம். இப்படி சொத்தை அபகரிக்கிறவனுக்கும் அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பையை அபகரிக்கிறவனுக்கும் தான் இந்த 4 மாசம் ஆவாது. கவனமா இருங்க. ஆசை, கோபம், காமத்தை கட்டுப்படுத்தி ஆன்மீக வழியில இருங்க, தெய்வ அனுகிரகத்துல இருங்க. இப்படி கோயில்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் போங்க. பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தியானம். தன்னை யாருன்னு பாவிச்சுக்கிட்டு தனக்குள்ள இருக்க வேண்டிய சக்தி என்னன்னு ஒரு ஒரு கோயிலையும் தியானம் பண்ணுங்க. இந்த 4 மாசம் எந்த குறையில எதுலையும் மாட்டிக்காதீங்க. உங்க வாழ்க்கையே தரமட்டமாயிடும். அப்படியா மட்ட நேரம் இருக்கு. மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். ஈஸ்வரன் வந்து 2 பேருக்கு தான் ஈஸ்வரன் பற்றம். ஒன்று சனீஸ்வரனுக்கு, ஒன்று முனீஸ்வரனுக்கு. தெய்வ அனுகிரகங்கள், ஆன்மீக ஈடுபாடுகள், பல சக்திகள் உடைய யோகமான ராசி மகர ராசி தான். ஆனா மகர ராசியிலிருந்து 2025க்கு முன்ன ஒரு 5 வருஷம் நீங்க படாத கஷ்டம் கிடையாது, படாத நஷ்டம் கிடையாது.
குடும்பத்திலையும் அவமானம் அவப்பேர்களையும் சந்திக்கணும். குடும்பத்தை கட்டுக்கோப்பா கொண்டு வரணும்னு சொல்லி பல நஷ்டங்களையும் காணுவீங்க. ஆனா மகர ராசிக்காரங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே பல இடையூறுகளையும் செத்து பழிச்சிருக்கணும். அப்படியாப்பட்ட தருணமும் நடந்திருக்கும். ஆன்மீகத்துல ஒரே ஒரு ருத்ராட்சம் போட்டிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறந்திருக்கும். யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணம் மகர ராசி. பணத்துல விளையாடுவீங்க. படம் எடுக்கணும்னு ஆசை இருக்கும், ஹோட்டல்ஸ் தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ரியல் எஸ்டேட் பண்ணணும்னு ஆசை இருக்கும். கோடி கணக்கில் சம்பாரிச்சா கூட சேர்த்து வைக்க முடியாது. ஆனா இனிமே தான் நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய தருணம் உண்டு. மகர ராசிக்காரர்களுடைய பிள்ளைங்களுக்கு சுபகாரியங்கள்லாம் இனி வரும் காலத்துல நடக்க போகுது. போதும், கண்டக சனி பகவான் பார்த்து பாத சனி ஏழரை சனி எல்லாம் அடைஞ்சிட்டீங்க. ஆடி ஓடி அடைஞ்சு திரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரம் இது. திருவாசகம் தேவாரம் திருப்புகளை படிக்கக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்கு. பல கோயில்களுக்கு போகக்கூடிய தருணமும் கோயிலை பற்றி ரிசர்ச் பண்ணக்கூடிய தருணமும் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு புள்ளி இருக்கு. மகர ராசிக்காரங்க மனைவி கிட்ட சந்தோஷமா இருந்து நல்ல பேச்சுவார்த்தையிலிருந்து தனக்கு நடக்கக்கூடிய துன்பத்தை ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு குறை கிடையாது. ஆனா மகர ராசியில் உள்ள பெண்கள் தான் பாவம். நெத்தி வேர்வைய நிலத்துல சிந்தணும், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். தான் குடும்பத்துக்காக, தான் குழந்தைங்களுக்காக. மாமியார் மாமனார் மேல அளவு கடந்த பாசங்கள் இருக்கும். இப்படி யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணம் தான் மகர ராசிக்கு. இந்த சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டார். எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டீங்க. வக்ர சனியும் பார்த்துட்டீங்க, உக்ர சனியமும் பார்த்துட்டீங்க. இனி வருங்காலங்கள் உங்களுக்கு தாங்க யோகம். ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கக்கூடிய தருணமும், பொண்ணு வாங்குறதுக்கும், ஸ்பிரிச்சுவல்ஸில் ஒரு பெரிய ஆள் ஆகக்கூடிய ஒரு தருணங்களும் உங்களுக்கு கடவுள் பரிபூர்ண பிளெஸிங் கொடுத்துருக்கார். ஏன்னா நீங்கள் மறுஜென்மம், எனக்கு ஒரு ஜென்மத்தை கொடு, நான் கடன் இல்லாமல், நோய் இல்லாமல், நொம்பலம் இல்லாமல், அவப்பேர் அவமானம் இல்லாமல் இனிமே நான் வாழ்றேன் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. காடு மலை கோயில் எல்லாம் அலைஞ்சு ஆடி உடஞ்சி இன்னைக்கு அற்புதமா உட்கார்ந்த இடத்துலயே கடவுளை பார்க்கக்கூடிய தருணம் உண்டு. செம்மையா வாழ போறீங்க. போதும், நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே போதும். கணவன் மனைவியோட சந்தோஷமா வாழுங்க. உங்க குடும்பம், உங்க வீடு, உங்களுடைய தன்மையில வாழுங்க. அதிகமா ஆசைப்படாதீங்க, நிராசைகளா போகக்கூடிய தருணங்கள் உண்டு. சனி பகவான் உங்களுக்கு எந்த குறையும் இல்லாம யோகங்கள் தரக்கூடிய அமைப்புல சகாய சனின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி நிலைமைக்கு தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காரு. மகர ராசிக்காரங்க இனிமே தாங்க நல்லா இருப்பீங்க. ஆளாகப்பட்ட அரசனா இருந்தா கூட ஆட்டி படைச்சிருக்கோம். பெரிய பெரிய ஸ்டாருங்களையே ஆட்டி படைச்சிருக்கு இந்த மகர ராசி. இனிமே நல்லா இருப்பீங்க.
சுபிக்ஷம் கிடைக்க போது மேன்மை வரக்கூடிய ஒரு தருணம் மகர ராசிக்கு தான் உண்டு. செம்மையா வாழ போறீங்க. எம்பெருமான வேண்டுங்க. வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, உங்க தலையெழுத்தே மாறும். சனி பகவான் வக்ர பயிற்சி, பயப்படவே பயப்படாதீங்க. வக்ரம்னா வேகம், வக்ரம்னா கோபம். அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு வழிமுறை இருக்கு 12 ராசிக்காரர்களுக்கும். பயமே பயப்படாதீங்க. சனி பகவான் நம்ம அண்ணன். அந்த சனி பகவான் அண்ணனை இந்த சின்ன ஸ்லோகம் சொன்னா கூட சாந்தி ஆயிடுவாரு. சொல்றேன், ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நாங்கள் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அண்ணா சனீஸ்வர பகவானேன்னு சொன்னாலே வக்ர பேச்சு ஒன்னாவது, உக்ர பேச்சு ஒன்னாவது. நம்மளுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒண்ணு. செவ்வாய்னா முருகக்கடவுள். முருகனை வழிபட்டு வந்தாலும் அந்த உக்ரம் வக்ரம் தணிஞ்சு நம்ம ஆசைகள் என்ன, நம்ம தேவைகள் என்ன, ஏன் நோய், கடன், வறுமை, பயம், சத்ரு, எதிரி, வேலை இல்லை, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, ஏன் கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டங்கள் போறதுக்கு ஒரு அருமருந்து, சின்ன பரிகாரம். முருகனுக்கு 1000 கோயில் இருக்கு, 6000 கோயில் இருக்கு, ஆறுபடை முருகன் கோவில் இருக்கு. ஆனா வடபழனி முருகனுக்கு தனி சக்தி இருக்கு. கோயில் வாசல் இருக்க வேண்டிய பூக்காரங்க கிட்ட ஒரு 5 முழம் மல்லிகைப்பூ, 3 முழம் செவ்வரளி பூ, அந்த 5 முழம் மல்லிகைப்பூவை ஒரு ஒரு ஜான் கட் பண்ணி கையில வச்சுண்டு சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி வரும்போது வள்ளி தெய்வான சமேத சாமி இருக்காரு, அவங்களுக்கு செவ்வரளி கொடுத்துட்டு பிரகாரம் சுத்துற இடத்தாண்டா உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ஒரு பூவை கொடுங்க. உங்க ஆசைகள் உங்க தேவைகள் எல்லாமே தெளிவாகும். சனி பகவான் உக்ரம் வக்ரம் கோபமானாலும் சாந்தி அடையக்கூடிய தருணம் நம்ம வடபழனி முருகன் கோவிலுக்கு இருக்கு. இந்த சின்ன பரிகாரத்தை செய்யுங்க, 100க்கு 100 இந்த வக்ர பேச்சு உங்களை ஒன்றும் பண்ணாது. தெய்வத்துடைய அனுகிரகத்துக்கு கிரகங்கள் எல்லாமே சாதகமா ஆனது எல்லாமே சிவபெருமானுடைய கண்ட்ரோல்ல தான். உக்ரம் வக்ரமான ஒன்ன உள்ளுக்குள்ளேயே ஒரு சிவன் இருக்காரு, அங்கேயும் வழிபடலாம். இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்சநிலை. படிச்சவனுக்கு வேலை, வேலைக்கு அப்புறம் திருமணம், குழந்தை குட்டி, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தருணம் உங்க எல்லாருக்கும் உண்டு. பயப்படவே பயப்படாதீங்க. சனி பகவான அண்ணான்னு கேளுங்க. அண்ணான்னு வழிபட்டாவே நம்மளுக்கு எந்த காரியங்களும் இடையூறு இல்லாம வீணான பிரச்சனைகளை கூட மாட்டி விட மாட்டாரு. கண்ணுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ண விட மாட்டாது. மனசாட்சி இருக்கு, அதுதான் சனி பகவான். அந்த மனசாட்சிக்கு மீறி நம்ம தப்பு பண்ணாதான் சனி பகவான் உக்ரத்துல இருப்பாரு. அப்பத்தான் நம்மளுக்கு தண்டனை உண்டு. அந்த கோபம், அந்த வெறி நம்ம ஜாதகத்துல சாந்தி கொடுக்கத்தான் இந்த மாதிரி குட்டி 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 பரிகாரம், சின்ன பரிகாரங்கள் தான் பலிக்கும், பெரிய பரிகாரம் பலிக்காது. இருந்திருந்தாலும் ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் இல்லை செவ்வாய்க்கிழமை எம்பெருமான் வடபழனி ஆண்டவரை தரிசிங்க. உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.